அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் Janakiraman. அஸ்வின் டிவி நேயர்கள், யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இப்போ பிரசன்னத்தில் சகுனங்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம். எதை பற்றி பார்க்கலாம்? ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. இப்போ சாதாரணமாக எருமை மாடு முதல்ல உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வளர்க்காம, எல்லாரும் வீட்லேயும் வளர்க்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு வேற பலன், வளர்க்காதவங்களுக்கு வேற பலன். இப்போ எருமை மாடு கூட்டமாக நம்ம ஒரு காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னு எதுக்க வந்ததுனாக்கா அந்த காரியம் தடைபடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடு எருமை மாடு வீட்டு வாசல்ல நின்று உரத்த குரல்ல கத்துனதுனாக்கா குடும்பத்தில் கர்மா காத்திருக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கு என்ன பரிகாரமோ அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, யமன் சன்னதி அல்லது சிவன் கோவில் இதில் போய் அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டோட பின்பக்கத்தில் நின்று கத்துனுச்சுனாக்கா சுபகாரியம் ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். இது எருமை மாட்டுக்கு சொல்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வலப்புறம் கத்துனுச்சுன்னா வாரிசுகளால் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இடப்புறம் கத்துனதுன்னா அந்நியர்களால் பிரச்சனை. இதோடைய நல்ல சகுனங்கள் இந்த விஷயங்கள் உடனே நடக்குமா லேட்டாக நடக்குமா அப்படிங்கிறது எதுல வச்சு சொல்லலாம் அப்படின்னாக்கா, சனி ஞாயிறு செவ்வாய்க்கிழமையில இந்த விஷயங்கள் நடைபெற்றால் உடனேயும், மற்ற நாட்களில் தாமதமாகவும் இந்த பலன்கள் நடக்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஆருடத்திற்கு சகுனங்கள் மிக முக்கியமானது. அதில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள் அத்தனையும் இந்த சகுனத்துக்கு உட்பட்டது. இதில் காட்டு விலங்குகளை வந்ததுன்னா அதுக்கு ஒரு பலனையும், வீட்டு விலங்கு வந்ததுன்னா அதுக்கு ஒரு பலனையும் சொல்லியிருக்காங்க சாஸ்திரத்தில். நன்றி, வணக்கம்.